எளிமைப்படுத்தப்பட்ட புதிய வருமான வரி சட்ட முன்வரைவை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்தார் நிர்மலா சீதாராமன். திமுகவின் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றியதாக முதலமைச்சர் ஸ்டாலின் பொய் கூறுவதாக மருத்துவர் ராமதாஸ் குற்றச்சாட்டு. அரசு பேருந்து நடத்துனர் பணிக்கு தேர்வாகும் மகளிருக்கான குறைந்தபட்ச உயரம் நூற்று அறுபது சென்டிமீட்டரில் இருந்து நூற்று ஐம்பது சென்டிமீட்டராக குறைப்பு. சேலம் மாவட்டம் தாரமங்கலத்தில் இணையதள சூதாட்டத்தில் பல லட்சம் ரூபாய் பணத்தை இழந்த தமிழ்மணி என்ற இளைஞர் தற்கொலை. சென்னை அடையாறு பாலம் அருகே பெருநகர தொடர்வண்டி திட்ட கட்டுமானப் பணிகளை ஆய்வு செய்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். நிபந்தனையின்றி அதிமுகவில் இணைய தயார் என ஓ பன்னீர்செல்வம் பேச்சு. சசிகலா தினகரனுடன் பேசியுள்ளதாகவும் விளக்கம். நாமக்கல் அருகே பெருமாள்பட்டியில் ஐந்தாம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொல்லை. செல்வகுமார் என்ற ஆசிரியர் கைது. புதுச்சேரி அருகே மூன்று பேர் பலியான விபத்துக்கு சாலையோரம் நிறுத்தப்படும் கனரக ஊர்திகளே காரணம் என கூறி பொதுமக்கள் மறியல் போராட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே வீட்டில் தனியாக இருந்த முதியவர்களை தாக்கி இருபத்தி இரண்டு பவுன் நகைகள் கொள்ளை. முகமூடி கும்பல் துணிகரம். ஒரு கிலோ வெள்ளைப்பூண்டு விலை அறுபது ரூபாயாக சரிந்ததால் நீலகிரி விவசாயிகள் கவலை. தமிழக அரசு விலை நிர்ணயிக்க கோரிக்கை.